Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரொமோவில் நம்ம ரோஹிணி வந்து ஒரு கிளைண்ட்டை பார்க்குறதுக்காக போகிறாங்க. நிறைய பண்ணுறாங்க. அவங்களுக்கு பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் சம்திங் அமௌண்ட் வருது. ஸோ டிப்ஸோடு சேர்த்து, அதாவது நீங்கள் டிப்ஸ் கொடுக்குறதா இருந்தால் எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் கொடுக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் நீ போய் சிட்டிக்கிட்ட பேசிக்கோ அப்படின்றாங்க. அதை ஏன் நீங்கள் சொல்கிறீங்க, நான் அவங்களுக்குள்ள பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு அந்த லேடியை பார்த்து சொல்ல, அவளோட புருஷன் நான் தான், என் ஃப்ரெண்டு சிட்டி, அவன் உங்ககிட்ட பணம்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான், நீ கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி வந்து கோவமாக சிட்டிக்கிட்ட போய் கத்துறாங்க, எதுக்கு இந்த மாதிரி என்கிட்ட விளையாடுறீங்க தொழில் விஷயத்துல எல்லாம் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு பேசவும், ஹலோ மேடம், உங்களுக்காக நான் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கேன், இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரூடாக பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா பிஏ விஷயத்தில் சால்வ் ஆயிருச்சு, எப்படியும் பிஏவும் இவனும் கலந்து பேசியிருக்க மாட்டாங்க, எந்த விஷயத்தையும் பிஏ வந்து சிட்டிக்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு இவங்களா தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் சிட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார். ரோஹிணியை மறுபடியும் கூப்பிட்டு, நீ தனியாக வரல அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு பெரிய ஒரு ஆப்பை நான் ரெடி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்போது போகும்போது கூடவே அந்த பிஏவும் போகிறாங்க. இவன் உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான், எவ்வளோ பெரிய கேடியாக இருக்க நீ, நான் கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நான் நேரடியாக போய் உங்கள் வீட்லேயே சொல்லிடுவேன், இந்த ஆள் மாதிரிலாம் நான் பயந்துட்டு பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்போ நீ கொடுத்துருக்கிற கேஸை வாபஸ் வாங்கலைன்னா அவ்வளோதான், உன்னை டோட்டலாகவே முடிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ரோஹிணி நல்லா வசமாக மாட்டிக்கிட்டாங்க சிட்டிக்கிட்ட. இதுக்கப்புறம் என்ன பண்ணி அவங்கள சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.